Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் 10வது மாதமான தை மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. தை மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு என்னன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற சிறப்பு தான். இந்த சிறப்புக்கேற்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதாவது சுழற்றி அடிக்கிற மாதிரி சுக்கிரனும் சூரியனும் மாறி மாறி நல்ல பலன்களை கொடுக்க போகிறாங்க. அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரி கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். தை பிறக்கிறது உங்களுக்கு வழி பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி தை மாதங்கிறது ரொம்ப சிறப்பான தமிழ் மாதமாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த ஒரு மாதத்தில் தைப்பொங்கல், தை அமாவாசை, தைப்பூசம் இந்த மாதிரி நிறைய சிறப்பான விரதங்களும் சிறப்பான விசேஷங்களும் வரும். அதனால் இந்த தை மாதம் ஒரு தெய்வீகமான மாதமாகவும் கருதப்படுது. ஸோ தை மாதத்துடைய தெய்வீக தன்மையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தை மாதத்துடைய தெய்வீக தன்மை என்னங்கிறத விருச்சிக ராசிக்காரங்க முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தை மாதம் அற்புதமான மாதம். தை பிறந்தாலே அனைவருக்கும் நல்ல வழி வந்து பிறந்துடும். மகர ராசியில் சூரியன் பயணம் செய்கிறதுனால இந்த மாதத்தை மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். தை மாதத்தில் முதல் நாள் சூரியன் தாட்சாண்ய பாதையிலிருந்து உத்தராயண பாதைக்கு அடியெடுத்து வைப்பார். அதனால் இது உத்தராயண புண்ணிய காலம் என்றும் அழைக்கப்படும். தை மாதத்துடைய சிறப்புகளையும் தை மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விரத நாட்களையும் விசேஷ நாட்களையும் கண்டிப்பாக நாம் தெரிஞ்சு கொள்ளணும். தை பிறந்தால் ஒளி பிறக்கும், ஒளி பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நம்மளுடைய பண்டைய தத்துவம். ஆடிப்பட்டம் தேடி விதைத்து பயிரை பேணி வளர்த்து அறுவடை செய்து புது நெல்லை குத்தி விவசாயிகள் பொங்கல் வைத்து சூரியனை வழிபடக்கூடிய வெற்றி திருநாள் தைப்பொங்கல். அதுக்கப்புறம் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்த மாட்டு பொங்கல் வைக்கப்படுது. இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு கிராமப்புறங்களில் மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு என்று காளை மாடுகளில் நடக்கக்கூடிய வீர விளையாட்டு நடத்தப்படுது. இதற்கு ஏறு தழுவுதல் என்று நமது பண்டைய தமிழர்கள் பெயர் வைத்து பெருமைப்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய காணு பொங்கல் நடத்தப்படுது. மேலும் கந்த புராணத்தில் தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி வேலாக மாற்றி சக்தி வேலாக சூரபத்தனை வதம் செய்ய முருகனுக்கு பார்வதி வேலை வழங்கினது இந்த தையில தான்.
ஆடி அமாவாசை போல் தை அமாவாசையும் பித்திருக்கள் கடன் செய்ய மிகுந்த சிறப்பான நாட்கள். தை அமாவாசையில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் தை மாதத்தில் வரக்கூடிய ரத சப்தமி விரதம் இருந்து சூரியனை வழிபட்டால் நம்ம உடலில் பிடித்திருக்கக்கூடிய நோய்கள் அகலும். தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வீரபத்திர வழிபாடு செய்தால் தடைகள் விலகும், எதிர்ப்புகள் வந்து சிதறும், எதிரிகள் கூட மறைந்து போவாங்க. ஸோ தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமிக்கு வசந்த பஞ்சமி என்று பெயர். இந்த நாள் வந்து சரஸ்வதி தேவி அவதரித்த நாள். இந்த நாளில் விரதம் இருந்தால் கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய பாக்கியம் நமக்கு ஏற்படும். அப்புறம் தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி, சபாலா ஏகாதசி, இந்த நாளில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்கும். அப்புறம் இந்த தைல சாவித்திரி கௌரி விரதத்தை இருக்கிறது ரொம்ப விசேஷம். இது இருந்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். சிரஞ்சீவியான மார்க்கண்டேயர் இந்த விரதத்தின் மகிமையை தருமருக்கு உபதேசித்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட அற்புதம் மிகுந்த தை மாதத்தில் நிறைய விசேஷ விரத நாட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் எதையுமே வந்து விருச்சிக ராசிக்காரங்க மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக விரதம் இருந்து பலன் பெறணும். தையில் வரக்கூடிய பொங்கல், அப்புறம் மாட்டு பொங்கல், அப்புறம் காணும் பொங்கல், சபாலா ஏகாதசி, தை அமாவாசை, சியமல நவராத்திரி பூஜை, வசந்த பஞ்சமி, வீடு கட்ட வாஸ்து செய்ய ஏற்ற நாள், ரத சப்தமி, சூரிய ஜெயந்தி, அப்புறம் சீமலாய நவராத்திரி பூஜை முடிவு, ஜெய ஏகாதசி, பீம துவாதசி, பீஸ்ம துவாதசி, ஸ்ரீரங்கருடைய பூவத்தேரு, தைப்பூசம், வடலூர் ஜோதி தரிசனம், அப்புறம் கூரத்தாழ்வாருடைய சிறப்பு, இந்த மாதிரி நிறைய சிறப்பு விசேஷங்கள் இந்த தை மாதத்தில் வரும். இந்த சிறப்பு விசேஷங்களை எல்லாமே காலாண்டரில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ காலாண்டரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறத தெளிவாக பார்த்து தெளிவாக வழிபாடு செய்து பலன் பெற்றுக்குங்க. இதுதாங்க தையுடைய சிறப்பு. இப்போ இந்த தை மாதம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். தை மாதம் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி தை மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அடிச்சதுல லாட்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக அமைஞ்சதுனால கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் நிறைய இருக்குது. ஸோ கிரகங்கள் சாதகமாக அமைஞ்சதுனால கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லா நற்பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறதுனால பலவிதமான அதிர்ஷ்டத்தை இந்த தை மாதம் அனுபவிக்க போகிறீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் பெறப்போகக்கூடிய நற்பலன்கள் என்ன என்பதை குறித்து இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் விரிவாக வந்து பாருங்கள். ஆக்சுவலி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் 10ஆம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய தொழிலில் கிரகமாக திகழக்கூடிய காலபுருஷனுக்கு 5ஆம் குடையவனாக உங்கள் ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய சூரிய பகவான் இப்போது ராசிக்கு மூன்றாவது இடத்துல வீற்றிருக்கிறாரு. இதனால் 3, 6, 10, 11 இடத்துல சூரியன் இருப்பது அந்த குறிப்பிட்ட ராசினருக்கு தெய்வ கடாட்சத்தையும் இறைவனுடையும் அனுகூலத்தை கொடுக்கும். அதாவது இறைவனுடைய அனுகூலத்தையும் சிவ கடாட்சத்தையும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால இந்த தை மாதம் வளர்ச்சி உண்டாகும் உங்களுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது இடத்துல சூரியனும் புதனும் இருப்பது உங்கள் மனதுக்குள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விலகி தெளிவை வந்து பிறக்க செய்யும். யாரிடம் என்ன பேச வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று திட்டவட்டமாக முடிவெடுக்கிறது உங்களுக்கு அமையும். மூன்றாம் இடத்துல சூரியன் இருப்பதால் உங்களை விட வயதில் குறைவாக இருப்பவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயமானது பயங்கரமாக உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தின் மூலமாக ஆதாயம் உண்டாகும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு விருத்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நீங்கி விருத்திகள் உங்களுக்கு உண்டாகும். குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழிற்சாலைகள், இயந்திரம் தொடர்பான வேலை செய்பவர்களுக்கு நல்ல வருமானம்லாம் இந்த தையில கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீங்க. சிலருக்கெல்லாம் கண்ணு, காது, மூக்கு, துவாரங்கள் தொடர்பான வியாதிகள் உண்டாகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஜீரண கோளாறு, குடல் வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு தொழிலை மாற்றுவது, வேறு இடத்திற்கு வேலைக்கு செல்வது போன்ற மாற்றங்கள் இருக்கும். உயர்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீங்கள் புதிய ஊர்களில் புதிய மக்களோடு பணியாற்றுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதெல்லாம் ஏற்றுக்குங்க. அனுகூலமான காலமாக இருக்கும். அஷ்டாதிபதி மூன்றாவது இடத்துல மறையிறதுனால கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். தொட்டது எல்லாமே வந்து துளங்கும். நினைத்தது எல்லாமே வந்து நடக்கும். அறிவை சார்ந்து வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு தைரிய வீரிய பராக்கிரமத்தால் அடுத்த நிலைக்கு செல்வது உங்களுக்கு அமையும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் எதையும் இந்த மாதம் மிஸ் பண்ணிடாதீங்க. நான்காம் இடத்துல சனி பகவான் சூரியனுக்கு இரண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வீடு பூரண அமைப்பு பணிகள், வீடுகள் மாறுவது, வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குவது இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நன்மைகள் ஏற்படும். சில குடும்பங்களில் வயதான தாய்மார்கள் இருந்தீங்கன்னா கால் கைகளில் ஏதாவது வலி இருந்தால் அதற்கு மருத்துவம் பார்த்து கொள்வது நல்லது. அப்போ தான் வரக்கூடிய வியாதிகள்லாம் உங்களுக்கு உடனே சரியாகும். ஏழாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனால வீட்டிற்குள் கணவன் மனைவி குடும்ப உறவுகளிடையே மாற்றம், சந்தோஷம், முன்னேற்றம் ஏற்படும். தங்கள் பெற்றிருக்கக்கூடிய பிள்ளைகள் வாயிலாக வரக்கூடிய சந்தோஷம், பிள்ளைகளுக்கு அலங்காரம் செய்வது, முதலீடுகள் கொடுப்பது போன்ற செயல்களில் ஈடுபடலாம். அதுக்கப்புறம் ராசிநாதன் எட்டாவது இடத்துல அமர்ந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. இதனால் பணவரவு உண்டாகும். கடன்பட்டாவது காரியத்தை பரிபூர்ணப்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டாகும். ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்து பெயர் புகழை தக்க வைத்துக்கொள்ள முயற்சி பண்ணுங்க. பள்ளி மாணவர்களுக்கு, விளையாட்டுத் துறைகள் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக தை மாதம் அமைஞ்சிருக்கு.
மொத்தத்தில் இந்த தை மாதம் அநேக அனுகூல பலன்களை செய்யக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் முருகனை தரிசனம் செய்வது நல்ல பலனை தரும். அதனால் இது ஒரு பரிகாரமாக கண்டிப்பாக வந்து விருச்சிக ராசிக்காரங்க செய்திடுங்க. அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பலனடைவாங்க. ஸோ அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.